கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். நீதிமொழிகளின் புத்தகம் 11ஆம் அதிகாரம் அதன் 16ஆம் வசனம். நல்லொழுக்கமுள்ள ஸ்திரீ மானத்தை காப்பாள், பராக்கிரமசாலிகள் ஐஸ்வர்யத்தை காப்பார்கள். பாருங்க, இங்கே ஒரு அற்புதமான கம்பேரிசன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழில் நம்ம இதை வாசிக்கும் பொழுது நமக்கு இது அந்த அளவுக்கு புரியுமா அப்படின்னு எனக்கு தெரியல. தமிழில் வாசிக்கும் பொழுது நல்லொழுக்கமுள்ள ஸ்திரீ மானத்தை காப்பாள் அப்படின்றது நமக்கு வேறு அர்த்தங்களில் புரிகிறதா இருக்கிறது. ஆனால் நீங்கள் நிறைய ஆங்கில மொழிபெயர்ப்புகளை எடுத்து அதை தியானிக்கும் பொழுது அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, ஒரு ஸ்திரீ தயை உள்ளவளாக காணப்படும் பொழுது, இரக்க குணம் உள்ளவளாக காணப்படும் பொழுது, நீதியை செய்கிறவளாக காணப்படும் பொழுது அவளுக்கு கனம் உண்டாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் பராக்கிரமசாலிகளாக இருக்கிறாங்க இல்லையா, இங்கே பராக்கிரமசாலிகள் என்று சொல்லப்படுவது பெலன் உள்ளவங்க, அவங்களை குறித்து சொல்லப்படலை. ஆங்கில மொழிபெயர்ப்புகளில் வயலண்ட் பீப்புள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கொஞ்சம் என்ன சொல்கிறது, கடுமையாக நடந்து கொள்வாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுவாங்களாம், ஐஸ்வர்யத்தை காப்பார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக அந்த ஒரு டிரான்ஸ்லேஷன், அந்த பராக்கிரமசாலிகள் ஐஸ்வர்யத்தை காப்பார்கள் என்பது எப்படி சொல்லப்பட்டிருக்குன்னா, violent people may get a lot of money but that is all that they will get. அதாவது இந்த மாதிரி வயலண்ட்டாக நடந்துக்கிறவங்க, கடுமையாக நடந்துக்கிறவங்க எவ்வளோ பணத்தை வேணால் சேர்த்து வச்சிடலாம், ஆனால் அவங்களால பணத்தை மட்டும்தான் சேர்க்க முடியும், கனத்தை சேர்க்க முடியாது அப்படின்னு சொல்லி வேதம் ஆலோசனை சொல்லுகிறது. அப்பொழுது யார் அந்த கனத்தை சம்பாதிக்க முடியும்? யார் நல்லொழுக்கம் உள்ளவளாக காணப்படுகிறாளோ. இங்கே நல்லொழுக்கம் என்று வேதம் எதை காட்டுகிறது? யார் தயையுள்ளவளாக காணப்படுகிறாங்களோ, யார் இரக்க குணம் உள்ளவங்களாக காணப்படுகிறாங்களோ, யார் நீதியை செய்கிறவங்களாக காணப்படுகிறாங்களோ அவர்களை குறித்து தான் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்களுக்கு கனம் உண்டாகும் என்று சொல்லி, அவர்களுக்கு மரியாதை உண்டாகும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போது இந்த காலை வேளையில் ரெண்டு ஆப்ஷனை தேவன் நமக்கு முன்னாடி வைக்கிறார். ஒன்று, பணத்தை தெரிந்து கொள்ளலாம், இல்லை கனத்தை தெரிந்து கொள்ளலாம். பணத்தை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா நம்ம கடுமையாக இருந்தால் மட்டும் போதும். ஆனால் கனம் வேணும் அப்படின்னா அந்த கடுமையான சுபாவங்கள் மாறணும், நமக்குள்ள இரக்க குணம் உண்டாகணும். எனக்கு இந்த வார்த்தையை தியானிக்கும் பொழுது சில சமயத்தில் இப்படி தோன்றுகிறது உண்டு. என்னென்னா, ஒருவேளை இது பணத்தை வந்து கொடுக்குறாங்க இல்லையா, மற்றவங்களுக்கு உதவி செய்யும்படி, அவர்களை குறித்து சொல்லப்பட்டிருக்குமோ அப்படின்னு சொல்லி. ஏன்னா பணத்தை கொடுத்துட்டு அதை வட்டிக்கு ரிட்டர்ன் வாங்கணும் அப்படின்னு சொல்லி கடுமையாக சிலர் நிற்பாங்க. அவங்க வந்து பணத்துக்காக மாத்திரம் வாழக்கூடியவங்க. ஆனால் சிலர் இருப்பாங்க, தங்கக்கிட்ட இருக்குது அப்படின்னா அதை அநேகருக்கு கொடுத்து தயால குணம் உள்ளவர்களாக மற்றவங்களுக்கு உதவி செய்வாங்க. அவங்களால அந்த பணத்தை திரும்பி கொடுக்க முடியலன்னும் பொழுது அவங்களுக்கான டைம் கொடுப்பாங்க.
அவங்கள கடுமையாக நடத்த மாட்டாங்க. ஒருவேளை அப்படிப்பட்டவங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கலாம், அவங்களுக்கு இங்கே கனம் உண்டாகிறது என்று சொல்லி. இன்றைக்கு நம்ம அப்படி அந்த ஃபோக்கஸ்க்கு போக வேண்டாம். ஒன்றை தெரிந்து கொள்வோம், நம்ம சுபாவம் தன்மையான சுபாவமாக இருக்குமானா நமக்கு கனம் உண்டாகும். நம்ம சுபாவத்தில் கடுமையான காரியங்கள் நம்ம காட்டுவோமானா நம்ம பணத்தை வேணால் வைத்து கொள்ளலாம், கனத்தை சம்பாதிக்க முடியாது என்று சொல்லி வேதம் ஆலோசனை சொல்லுகிறது. எனவே எனக்கு ஒரு நல்ல பேர் வேணும் அப்படின்னு நினைக்கிற யாராக இருந்தாலும், 4 பேர் என்னை மதிக்கணும் அப்படின்னு நினைக்கிற யாராக இருந்தாலும், நமக்கு வேதம் கொடுக்குற ஆலோசனை என்ன அப்படின்னா, நல்லொழுக்கம் உள்ளவர்களாக, அதாவது தயை உள்ளவர்களாக, நீதியை செய்கிறவர்களாக நம்ம காணப்படும் பொழுது அந்த கனத்தை தேவன் நமக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கு நீங்கள் கொடுத்த ஆலோசனையின்படி பணத்தை அல்ல கனத்தை தெரிந்தெடுக்கிறவர்களாய் நாங்கள் எல்லாரும் காணப்பட ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.